வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை துவாதசி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளர்ப்பிறை துவாதசி ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. அதுக்கு பிறகு திரியோதசி வந்துடுது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பகல் ஒரு மணி வரைக்கும் மூல நட்சத்திரமும் அதற்கு பிறகு பூராட நட்சத்திரமும் இருக்கு. காலையில் ஏழு பதினேழு வரைக்கும் வைத்திருதி நாம யோகம், அதற்கு பிறகு விஸ்கம்ப நாம யோகம் இருக்குது. இன்றைய நாளில் கரணம் பார்த்தா காலை பகல் அதாவது மதியம் ரெண்டு ஒன்பது வரைக்கும் பாலவ கரணமும் அதற்கு பிறகு கௌளவ கரணமும் இருக்கு. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் இன்றைய நாளில் மதியம் ஒரு மணி வரைக்கும் மரண யோகம் இருக்கு. அதுக்கு பிறகு அமிர்த யோகம் இருக்கு. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா வடக்கு திசையில சூலம் இருக்கு. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி ஏதாவது அவசியமாக முக்கியமான பயணிக்க இருக்கிறவங்க பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரையும், மாலையில் நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் ஒன்பது பதினொன்னுலேருந்து பத்து நாற்பத்தி நாலு வரைக்கும் ராகு காலமும், மதியம் ஒன்று நாற்பத்தொம்போது முதல் மூணு இருபத்தி ரெண்டு வரை யமகண்டமும், காலையில் ஆறு ஆறுலேருந்து ஏழு முப்பத்தொம்போது வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுகிறது. காலையில் துவாதசி திதி இருக்குது. இந்த துவாதசி திதினா பாவங்களையும் சாபங்களையும் போக்கக்கூடிய ஒரு நல்ல திதியாக சொல்லப்படுது. நட்சத்திரமும் போ பரவாயில்ல. ஆனால் காலையிலையும் அதுக்கு அடுத்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்திரு நாம யோகமும் விஸ்கம்ப நாம யோகமும் வருது. அப்போ நேற்று வைத்திரு நாம யோகத்தில் இருக்க நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இன்றைக்கு வந்து உணவு தானம் கொடுங்க நீருடன். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு நிறைய முன்னோர்களோட அருளும் ஆசையும் குலதெய்வத்தின் அருள் ஆசையும் கிடைக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இன்றைக்கு காலை வரைக்கும் அது டைம் இருக்குது. இன்றைக்கு நாம யோகம் பெரிய அளவுக்கு நன்மைகரமாக இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலவ கரணம் இருக்குது. பாலவ கரணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா இந்த சண்டை வழக்குகள் பேசுகிறதுக்கு நல்லா இருக்குது. அதை கணவன் மனைவி பிரச்சனைகளை பேசி தீர்த்து வைக்கலாம். அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த பாலவ கரணத்தை உபயோகிக்கலாம். கௌளவ கரணம் அதாவது மதியம் ரெண்டு அரைக்கு பிறகு இருபத்தொம்போது, அதாவது ரெண்டு அரைக்கு பிறகு ரெண்டு மணிக்கு ரெண்டு பத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியத்துக்கு பிறகுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் அந்த நேரங்களில் கௌளவ கரணம் வந்துடுது. அப்படி வரும்போது நீங்கள் இந்த நிலக்கீழ் விடயங்கள், அத்திவாரம் தோண்டுறது, குளம் வெட்டுறது, கிணறு வெட்டுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்திவாரங்களுக்கு இதுகள் நீங்கள் வந்து குழிகளை வெட்டி அதில் கட்டிடங்கள் எழுப்புறதுக்கு ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். ஆராய்ச்சி, நிலக்கீழில் ஆராய்ச்சி, கனிய வளங்களை நம்ம தோண்டி எடுக்கிறது, அது மாதிரி ஏதாவது தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தால் இன்றைக்கு சரியான நாளாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறது தான், ராசி பலன்னு நம்ம சொல்கிறது வந்து பொது பலனை சொல்கிறோம். அப்போ பொது பலனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி உங்களோட உங்களோட நூறு சதவீதம் பொருந்துதா இல்லையாங்கிறது எப்படி பார்க்குறது அப்படின்னா உங்களுடைய ஜன்ன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளணும். அதில் நம்ம ராசி பலன்னு சொல்கிறோம், ஆனால் அந்த ராசி லக்னம் ரெண்டினுடைய பலனையும் பார்க்கணும். நீங்கள் ராசினா அது வந்து உடல் மனம் சார்ந்த விஷயம், லக்னம் தான் உயிர். ஒரு ஜாதகர் கணிக்கிறது லக்னத்துக்கு தான் கணிப்பார் தவிர ராசிக்கு கணிக்கிறதே இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ராசி லக்னம் ரெண்டையும் பாருங்கள். அதே மாதிரி மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள். முக்கியமாக அந்த மகாதிசை புத்தி நாதன்கள் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னு பாருங்கள். இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு பார்க்க முடியும். முதல்ல மேச ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமணத்திற்காக வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இருப்பவர்கள் இன்றைக்கு அதுக்கான அமையறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சுகமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில நீண்ட காலத்தில் வந்து ஒரு பிணக்கு இல்லைன்னு சொன்னால் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனம் கொடுத்து பேசாமல் இருக்கிறது, பொருந்தா தன்மைகள்லாம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதெல்லாம் வந்து மாறி உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களோட தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமணங்கள் கை கூடுறது, அவருடைய வாழ்க்கையில் ஏதாவது பிணக்குகள் இருந்தான்னு சொன்னால் அதெல்லாம் தீர்ந்து இன்றைக்கி ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கும் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து உறவினர்கள் விஷயத்து மூ உறவினர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் கூட பணி செய்கிறவர்கள், கூட கல்வி கற்பவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க கூட பங்குதாரர்கள், உங்களுக்கு தொழிலில் வந்து த பங்குதாரராக இருக்கிறவங்க, இவங்க மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குல குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப அங்கத்தவர்களின் உடல்நிலை உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் அவர்களுடைய ஏதாவது உபாதைகளையோ உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் காட்டினா உடனடியாக வைத்தியரை நாட வேணும். அதே மாதிரி உங்களிடம் இதையும் பார்த்துக்கொள்ளுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலதிகாரிகள் இல்லை கூட பணி செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். சில பார்த்தீங்கன்னு சொன்னால் சில எதிரிகள் தொல்லைகளும் அதிகரிக்கும். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக கையாளுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகர் பெருமான், புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுபவர்கள், பாக பிரிவினையில் ஈடுபடுபவர்கள், அது சம்பந்தமான ஏதோ ஒரு முயற்சி எடுக்க, வாங்குற, விற்க, திருத்த, இல்லைன்னு சொன்னால் வாடகை கொடுக்க, குத்தகை கொடுக்க, இப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் இன்றைக்கி அதுக்குரிய நாளாக இல்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. களியாட்டங்கள் கொண்டாட்டங்களுக்கு போகிறதா இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகரமான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்துக்கள் வாங்குறது அல்லது அதை விற்கிறது அல்லது அதில் இருந்த சில பிரச்சனைகள் அல்லது அதில் இருக்கக்கூடிய குழப்ப நிலைகள்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அந்த வாய்ப்புகள்லாம் இன்றைக்கு இருக்குது. அதுமாதிரி நகைகள் பெருகக்கூடிய வாங்க, அடகு வைத்த நகைகளை திருப்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே நீண்ட நாளாக இருந்து வந்த அந்யோன்யம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு ஒற்றுமை நிலவக்கூடிய நாளாக இருக்குது. மன அமைதி, மன நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் அவங்களோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்கிற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். அடுத்து சிம்மராசினியர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களை கட்டாயம் சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்க. போகிற இடத்துல கேட்டுட்டு போங்க. போகிற காரியங்கள் நடக்குமான்னு ஒரு அலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கேட்கறது நல்ல ஒரு நன்மையை தரும். இல்லைன்னா வீண் விரைச்சல்களும் சில மனக்குழப்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகளை சில தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம். மனக்கலங்காதீங்க. உங்களுக்கான நாள் வரும்போது அது சிறப்பாக நடக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி புத அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விவகாரங்களை ரொம்ப கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர் யாராக இருந்தாலும் அவர்களோட வாக்குவாதம் பண்ணாதீங்க. முக்கியமாக அப்பா குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கையில் இருக்க பணத்தை தேவையற்ற ரீதியில் செலவழிக்காதீங்க. அதை செய்ய போகிறேன், வியாபாரம் ஒன்று தொடங்க போகிறேன் அப்படி இப்படின்றது முயற்சி இன்றைக்கான நாளாக இல்லை. உங்களுடைய வார்த்தைகள் பிரயோகங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கனாலே இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கல்வி கற்கிறவங்க, அது முக்கியமாக பட்டப்படிப்புகள்லாம் படிக்க இருக்கிறவங்க உங்கவுங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இன்றைக்கி ஒரு தடங்கள் வரும். அதனால உங்களையே நீங்கள் போட்டு வருத்தி கொள்றதுக்கான முயற்சிகள் வரும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுகிற சுக்கிர பகவான் அவருடைய அதிபதி மகாலட்சுமி, சூரிய பகவான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு இன்னைக்கு வந்து நன்மையை தரும். அதே மாதிரி கடல் கடந்த தொடர்போட ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க செய்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஒரு வெற்றிகளை தரும். செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். திடீர்னு ஒரு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, ஆஞ்சநேயர் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயத்தை இன்றைக்கு இல்லை நாளைக்கு நடக்குங்கிற எண்ணத்தோட நாள் அதை எதிர்பார்த்து காத்திருங்க. அதை விட்டுட்டு அதை போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. இந்நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரங்கள் செய்பவர்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய வார்த்தை இருக்குது. அதை விருத்தி செய்யக்கூடியது, அதில் நிறைய இருந்த நிறைய தொல்லைகள் இல்லை நஷ்டம் வரக்கூடியமான விடயங்களை கண்டறிந்து அதை திருத்தக்கூடிய வாய்ப்பு, ஆண் குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்புகள், கல்வியில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள்லாம் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, விநாயகப் பெருமான், குலதெ குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. கல்வி மேல்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. முக் இந்த காதல் விவகாரங்களை நீங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போக போகிறீங்க, அல்லது தந்தை வழி வந்த அந்த பூர்வீக சொத்துக்களை அடுத்த வழிக்கு, அதாவது அடுத்த கட்ட ஏதோ ஒரு நடவடிக்கைக்கு நீங்கள் அதை வந்து எடுத்து செல்றதுக்கு யோசிக்கிறீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு மு முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும், அது சம்மந்தமாக சிந்திக்கிறதா இருந்தாலும் அதுக்கான நாளாக இன்றைய நாளில். அதனால் பொறுமையும் அமைதியும் இன்றைய நாளில் காக்கிறது நல்ல நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், அவரோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஏதாவது பெச் முரண்பாடுகள் ஏற்பட்டால் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் சொத்துக்களை எதிர்பார்த்துருந்தா, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தா, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இது நடந்தால் சந்தோஷமாக இருக்குமேன்னு எதிர்பார்த்துருந்தா அதில் கொஞ்சம் தாமதங்கள் வரலாம், தடைகள் வரலாம். அதே மாதிரி வீட்டில் வாகனங்கள், நகைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் மற்றது மனைவி அல்லது கணவன் விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கறது இன்றைய நாளில் நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கர்மத்தில் ரெண்டு விஷயமான விடயங்கள் இருக்குது. அதில் இன்றைக்கு நம்ம பார்க்குற கர்மம் என்ன அப்படின்னா காமிய கர்மம். இது என்ன காமிய கர்மம் அப்படின்னா, ஒரு செயலை செய்யும் போது அதில் அதிகப்படியான பற்று வச்சுக்கொள்கிறது, ஒரு இச்சை கொள்வது. அதை வந்து ஆசை, ஒரு விஷயம் செய்கிறதுக்கு ஆசை இருக்கலாம், பேராசை, அதிகப்படியான ஆசை, அது எனக்கு மட்டும்தான் வேணும், மற்றவங்களை அடைய விடக்கூடாதுங்கிற ஒரு பொறாமைத்தன்மையோட ஆசை, இதெல்லாம் உருவாக்கக்கூடியதான் இந்த இச்சை அல்லது பற்று. அப்படிப்பட்ட ஆசைகள் தான் ஒருத்தட வாழ்க்கையில் வந்து பிரச்சனையை உருவாக்கக்கூடியது. அப்போ என்ன செய்யணும்? இந்த மாதிரி ஆசைகளை நம்ம வந்து ஆசையாக மாற்றிக்கொள்ளலாம் தவிர பேராசையாகவோ அது வந்து அதிகப்படியான ஆசையாக பொறாமை கொள்ளக்கூடிய ஆசையாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. எப்பயும் இந்த க காமிய கர்மா அப்படிங்கிறது எங்களை வந்து ஒரு பிறவி சுழற்சிக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு கர்ம பொதியை உருவாக்கக்கூடிய ஒரு கர்மாவாகவே இருக்கும். அப்போ எங்களை நாங்கள் இந்த மாதிரி இச்சை வயப்படுறது, அதிகப்படியான ஆசைப்படுறது, அதான் அதிகப்படியான ஆசைப்படலாம். எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு உயர்வுக்கு வரணும், ஒரு ஒரு தொழில் செய் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, நீங்கள் வந்து பதவி உயர்வு கிடைக்கணும், அதுக்கு நீங்கள் உழைங்க, முயற்சி பண்ணுங்க, அதுக்கான திட்டங்களை தீடுங்க. ஆனால் இன்னொருத்தனுக்கு கிடைக்க வேண்டியதை இல்லைன்னா உங்கள் கூட ஒரே மட்டத்தில் ஒரு ஒருத்தர் தொழில் செய்து கொண்டிருக்கார், உங்கள் ரெண்டு பேருக்குமே அந்த சம உரிமை இருக்குன்னா அவரை காலை வாரி விட்டுட்டு இல்லைன்னா அவரை இல்லாமாக்கிட்டு நீங்கள் அந்த இடத்தை அடையணும் அப்படிங்கிறது நினச்சா தான் இங்கே தப்பு. உங்களுடைய திறமையை நூறு சதவீதம் கொடுங்க. அந்த நூறு சதவீதம் கொடுக்கும்போது உங்களுக்கான அங்கீகாரம் சரிவாக கிடைக்கும். இன்னொருத்தன் இருக்க உங்களை காலை வாரி விட்டாலும் கூட இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கான சரியான விஷயத்தை தேடி கொடுக்கும். அப்போ இந்த காமிய கர்மாக்க நீங்கள் வந்து குறைச்சி கொள்வது நன்மையை தரும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.